பால், முட்டை, கருவாடு, ஆஹா செலவு பாட்டில் இழுத்துனுக்குது, என்ன பண்றது? இவ்வளோ பாட்டில் இந்த வார கணக்கு எப்படி அட்ஜஸ்ட்? ஆஹா வந்துட்டான், வாங்க வாங்க, மியாவ்.
ஐயா வணக்கம் ஐயா.
வாங்க வாங்க உட்காருங்க. முதல்ல சொல்லுங்க, என்ன சமாச்சாரம்?
படம் படத்துக்கு நீங்கள் தான் பூஜை போட்டீங்க, அப்படியே நிற்கிது,
ஆமா, படம் நிக்குது,
பணம் தான் போய்கிட்டே இருக்குது, போய்கிட்டே இருக்குது
பணம் போய்கிட்டே இருக்கா? ஆமா, பூஜை அன்னைக்கு ஒரு குட்டி பூனையை வச்சு பூஜை போட்டோம். இன்னைக்கு அது நாலு குட்டி போட்டு நாலு வருஷம் ஆகி நாலு குட்டியும் பெரிய பெரிய பூனையாகி போச்சு. ஆனா உன் படம் நிக்குதுன்ற என்ன சமாச்சாரம்யா?
சார்.
ம்
உங்கள் பூனை நாலு குட்டி போட்டுருச்சு. ஆனால் என்னுடைய படத்துக்கு வட்டி மேலே வட்டி, குட்டி மேலே குட்டி போட்டுருச்சு சார். ஒன்றுமே பண்ண முடியல சார்.
ஆ ம்
அதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் ஒன்று பண்ணுங்க சார். அது
யோ, என்னையா பணியாரம் மாதிரி கேட்குற? அவ்வளோ ஈஸியாக பரிகாரம் பண்ணுங்கன்னு பரிகாரம் கேட்குறியே, பூனைக்கு சோறு போட்டியா?
இல்லை சார்.
ஆ ம்
சார் காதுக்கு சோறு போட்டு பார்த்துக்கிறேன், நாய்க்கு சோறு போட்டு பார்த்துக்கிறேன், பூனைக்கு சோறு போட்டு நான் பார்த்ததே இல்லையா சார்?
யோ, பூனை பஞ்சாங்க பூமிநாதனை பார்க்க வந்திருக்கிறேன்.
ஆமாம் சார்.
அப்போ பூனைக்கு தானே என் சோறு போடணும், யானைக்கா போடணும்?
என்ன சார் அதிசயமாக சொல்கிறீங்க நீங்கள்?
இப்படி தாயா சிவகார்த்திகேயன் வந்தாயா, வந்து என் காலை பிடிக்காத குறை கதறு கதர்னு கதர்னாயா.
ம் ம்
பிரின்ஸ் படம் புடிங்கின்னு போயிடுச்சு.
ம்
வந்து என்கிட்ட பரிகாரம் கேட்டான். நான் ஒரு பரிகாரம் சொன்னையா, அவன் எனக்கு ஒரு ரூபா கொடுத்தாயா, ஒரு ரூபா கொடுத்தாயா.
ம் சார், நம்ம சுமன் ரஜினி ஒரு ரூபா கொடுத்தாரு, அந்த ஒரு ரூபாயா சொல்றீங்க
ஆடப்பாயா, ஒரு லட்சம் ரூபாயா?
சார்?
அவன் ஒரு லட்சம் ரூபாய கொடுத்துட்டு போன கையோட அந்த பரிகாரத்தை பண்ணாயா. சும்மா அப்படியே தனுசு சிம்பு எல்லாரும் ஓரம் கட்டி கப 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 மேல போய் நின்ட்டாயா.
சார் என்ன சார் சொல்றீங்க?
ஓ, ரஜினி கமலுக்கே பின்னாடி புடுங்க வச்சிட்டாயா.
சார்
அந்த அளவுக்கு நான் பரிகாரம் சொல்லியிருக்கிறேன் அவனுக்கு.
சார் என்ன சார் சொல்றீங்க சார்? அந்த பரிகாரத்தை கொஞ்சம் சொல்லுங்க சார், எனக்கும் கொஞ்சம் சொல்லுங்க சார். ஆனால் அந்த ஒரு ரூபாய் தான் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி தெரியுது சார்.
படத்துக்கு பல லட்சம் வாங்கி போட்ட, குட்டி மேல குட்டியா போடுது, வட்டி குட்டி போடுதுன்னு வருத்தப்படுற.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
யோ, இந்த பரிகாரம் செய்யறதுக்கு கொஞ்சம் வாங்கி தான் ஒரு குட்டியோட குட்டியா இதை சேர்த்துக்கங்க.
அந்த குட்டி போட்டுக்கு தான் சார் வலியில் தாங்க வந்தால் சார் கூட வந்துக்கிறேன்.
அது தாயா அந்த வலியெல்லாம் போக்குறதுக்கு தான் ஒரு சின்ன குட்டியை போடு.
ஆமாம் சார். சரிங்க சார், ஏதோ பார்த்து முடிச்சு கொடுங்க சார். சார் அந்த சிவகார்த்திகேயனுக்கு பரிகாரம் சொன்னீங்களே, அது என்ன பரிகாரம் சொல்லுங்க சார் கொஞ்சம்.
சொல்றேன் சொல்றேன். ஒரு பூனைக்கு சோறு போடுன்னு சொன்னையா.
அவன் எந்த பூனைக்கு சோறு போட்டான் தெரியுமா? யோ, இங்க இருந்து கார் எடுத்து நேரா வண்டலூர் ஜூருக்கு போயிட்டாயா. பெரிய பூனை சிங்கத்துக்கு சோறு போட்டாயா. சோறு போட்டதோட விட்டானா, அது டெய்லி சாப்பிட்றது, குளிக்கிறது, கழுவி விடுறது மொத்தமா குத்தகைக்கே எடுத்துட்டாயா. சிங்கத்தை தத்து எடுத்துட்டான்னு வச்சுக்கேன். இன்னைக்கு அவன் எங்க போயிட்டான் பத்தியா டாப்ல. நீ என்ன ஒரு பூனைக்கு சோறு போடணும்னு அழுவுற?
ஆமாம் சார்.
யோ, ஒரு புலிக்குனா போடியா சோறு?
சார் தாங்காது சார் பாடி.
சரி தாங்காதா? சரி ஒரு சிறுத்தை.
சார் முடியாது சார்.
யோ, ஒரு கரப்பாம்பூச்சிக்காக போடியா?
சார் அதை விட நான் பூனைக்கே போட்டுருவேன் சார்.
ஆ, வழிக்கு வந்துட்டியா?
ஆமாம் சார்.
பூனைக்கே போடுறியா?
ஆமாம் சார்.
சரி போடு போடு. இருறா செல்லக்குட்டி, உனக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயா கிட்ட பேசி பரிகார விஷயம், பரிகார சாப்பாடு பூரா வாங்கிடுவோம். நம்ம பூனை பரிகார பூனை என்னென்ன சாப்பிடும் தெரியுமா?
சொல்லுங்க சார்.
நாலு வஞ்சிர மீன், சொறா மீன்.
ம் ம் ம்
சொறா மீன் அதுக்கு இல்லை, எனக்கு. யோ, அதை பார்க்க வச்சு சாப்பிட்டா அதுக்கு வயிற்று வலி வரையன். அதனால சொறா மீன் எனக்கு. சாப்பிட்டுட்டு தம்ப வேலை செய்யணும்ல. அது போக இந்த குட்டி குட்டியா இறா இருக்குல்ல, அது எதுக்குன்னு கேள.
எதுக்கு சார்?
கேட்கவே மாட்டோம் போல இருக்கே நீ.
சொல்லுங்க சொல்றீங்களா சார்? நான் என்ன சார் கேட்கறது?
ஆ சரி சரிங்க சரிங்கய்யா சரிங்கய்யா.
சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களா அப்புறம் என்ன? ம்
அந்த சொறா மீன் எனக்கு.
ம்
இந்த இறா யாருக்குன்னா நம்ம பரிகார பூனையோட குட்டி பரிகார பூனைகள்லாம் அதை பேர் ஒரு நாலஞ்சு மேலே ஏறி விளையாடுது பேர், ஒருத்த மேலே தவறான் பேர், அவனுக்கு வந்து எறா.
ம் ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார். ம் ம்
ஸோ இது மொத்தமாக எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துரு.
ம் சரி சார்.
ஓகேயா? இது மட்டும் இல்லையா, கூட சமையலை கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம், நெய் எல்லாத்தையும் சேர்த்து வாங்கின்னு வா.
ஆ சார்.
யோ, இந்த சமாச்சாரம்லாம் வேறயா. பத்தாயிரம் ரூபாயை கட்டிட்டு மீனை பிடிச்சிட்டு வாயா.
சரி சார்.
பத்தாயிரம் ரூபாயை கொடுத்தானா அந்த பிளாட்டுக்கு அட்வான்ஸ் கட்டி.
சார்
என்னையா
பத்து ரூபாய் வச்சுக்கோங்க அட்வான்ஸா. நான் போய் கடல்ல தொறா மீன் பிடிச்சிட்டு வரேன்.
ரெண்டு அஞ்சு ரூபாயை கொடுத்துக்கிறான் பத்தாயிரம் ரூபாய்க்கு. பத்து ரூபாயை கொடுத்துட்டு அட்வான்ஸாக வச்சுக்கன்னு வர சொல்கிறான். <laughs> வந்த ஸ்ரீதேவியை வானான்னு சொல்லக்கூடாது. தேங்க்ஸ்டா அம்பி. பாடியே, நம்ம மல்லிகை கடையில் கருவாடு பொட்டலம் போட்டு வச்சுருப்போம் அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பாக்கெட்டுன்னு. அதில் ரெண்டை வாங்குகிறோம், வறுக்கிறோம். இன்னைக்கு கருவாடு பரிகாரத்தை ஆரம்பிக்கிறோம். ஓடியா செல்லக்குட்டி, வாங்க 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 வாங்க.
க ப த ச ச ச க ப த ப த ப த.